இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ்ல 1000 எபிசோடுகளுக்கு மேல ஒளிபரப்பாகிட்டு வர தொடர்கள்ல ஒன்று செம்பருத்தி. கார்த்திக் ஷபானா முதல் முறையா ஜோடியா நடிச்சு இவங்களுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் வட்டாரம் உருவாகி இருந்தது. தொடர் முடிய கார்த்திக் அதே வேகத்துல ஜீ தமிழ்ல கார்த்திகை தீபம் அப்படின்ற சீரியல்ல ஹீரோவா நடிக்க தொடங்கியிருந்தாரு. கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கின இந்த சீரியல்ல ஆர்த்திகா ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாங்க. தொடர் வெற்றிகரமா ஓடினாலும் திடீர்னு அந்த பாகத்தை முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே வேகத்துல கார்த்திக் தவிர மற்ற புதிய கலைஞர்களோட கார்த்திகை தீபம் தொடரோட ரெண்டாவது சீசன் தொடங்கி இருந்தது. ரெண்டாவது சீசனோட கதையும் விறுவிறுப்போட உச்சமா ஒளிபரப்பாக ரசிகர்கள் பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வராங்க. தற்பொழுது விஷயம் என்னன்னா, கார்த்திகை தீபம் சீரியல் 1000வது எபிசோட எட்டிடுச்சு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் ரசிகர்கள் சீரியல் குழுவுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.